வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
மச்சான், உன் ஜாதகத்தை நல்லா பாத்துட்டேன். மீன லக்னம், Kanni rasi. நிஜமாவே இது ஒரு அற்புதமான காம்பினேஷன்டா. ஆனா கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கு.
ஏண்டா, என்ன ஆச்சரியம்? ஏதாவது தப்பா இருக்கா?
தப்பில்லப்பா, இது ரெண்டும் எதிர் எதிர் துருவங்கள் மாதிரி. மீன லக்னம்னா கனவுலகம், கன்னி ராசினா யதார்த்தம். வெளிய பார்க்க நீ ஒரு சாது மாதிரி, ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி இருப்ப. ஆனா உன் மண்டைக்குள்ள ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரே ஓடிக்கிட்டு இருக்குமே.
<laughs> கரெக்டா சொன்ன மச்சான். நான் வெளிய அமைதியா இருந்தாலும் மனசுக்குள்ள எதையாவது கணக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பேன்.
அதுதான் உன் ஸ்பெஷாலிட்டி. உன்ன ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொல்லலாம். ஆனா உனக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. உன்னை பத்தி நீ யோசிக்கிறத விட ஊர் என்ன நினைக்கும்னு தான் அதிகமா கவலைப்படுவ.
ஆமாண்டா, நல்ல பேர் எடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யுது. சரி, என் ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும்?
இங்கதான் மச்சான் ட்விஸ்ட்.
மீன லக்னத்துக்கு 7ஆம் இடமே Kanni rasi. சோ உன் கல்யாணம் தான் உன் வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். உன் மனைவி கணவர் ரொம்ப ஷார்ப்பா வீட்டை நிர்வாகம் பண்றதுல கில்லாடியா இருப்பாங்க. நீ கொஞ்சம் சோம்பேறியா இருந்தாலும் அவங்க உன்னை தட்டி எழுப்பி ஓட வைப்பாங்க.
பரவாயில்லையே. ஆனா வீட்ல அடிக்கடி சின்ன சின்ன சண்டை வருது.
அதுக்கு காரணம் நீதான். Kanni rasi புத்திய வச்சுக்கிட்டு வீட்ல அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்ப. உன் நோக்கம் நல்லதுதான், ஆனா அது மத்தவங்களுக்கு டார்ச்சரா இருக்கும். அத மட்டும் குறைச்சுக்கோ.
சரி, ட்ரை பண்றேன். தொழில் வேலை விஷயம் எப்படி?
இது உனக்கு ஒரு கோல்டன் பீரியட்டா. டீச்சிங், பேங்க் வேலை, ஆடிட்டிங், லாயர் இந்த ஃபீல்டெல்லாம் உனக்கு சக்க போட போடும். நீ பிசினஸ் பண்ணா கூட பார்ட்னர்ஷிப் உனக்கு செம்மையா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா உன் ராசி 7ல இருக்கிறதால கூட்டாளிகள் மூலமா லாபம் வரும்.
சூப்பர். ஆனா கையில காசு நிக்க மாட்டேங்குதே.
ஆமா, பணம் சம்பாதிக்கிறதுல நீ வேகம் காட்டுவ, ஆனா அது அப்படியே செலவாயிடும். சுப விரயம்னு சொல்லுவாங்க. அதனால பணமா வச்சுக்காம நிலம், வீடு இல்லனா தங்கமா வாங்கி போட்டுரு. ஷேர் மார்க்கெட் பக்கம் மட்டும் போகாத.
ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறேன். உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா?
மீன லக்னம்னா பாதம், கன்னினா வயிறு. சோ கால்வலி, பித்த வெடிப்பு, அப்புறம் கேஸ் ட்ரபிள் வரலாம். முக்கியமா நீ ஓவரா யோசிச்சு யோசிச்சு ஸ்ட்ரெஸ் ஆகிடுவ. அதுதான் உன் உடம்ப கெடுக்கும். தண்ணி நிறைய குடிச்சாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
பசங்க ஃபியூச்சர்?
உன் பசங்க மேல நீ உயிரையே வச்சிருப்ப. அவங்க பயங்கர கிரியேட்டிவா ஆர்டிஸ்டா வருவாங்க. குறிப்பா பெண் குழந்தைங்க மூலமா உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு. ஆனா அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காத.
புரிஞ்சுது. வேற ஏதாவது டிப்ஸ்?
உனக்கு டிராவல் பண்றது பிடிக்கும். அதுவும் ஆன்மீக சுற்றுலா போனா மனசு லேசாகும். ஒரே ஒரு அட்வைஸ் தான், உன் தாழ்வு மனப்பான்மைய தூக்கி போடு. மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாத. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியும் புதன்கிழமை பெருமாளையும் கும்பிடு. உன்னோட அறிவும் சர்வீஸ் மைண்டும் உன்னை பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். நீ வேற லெவல் ஆளு மச்சான்.
ரொம்ப தெளிவா சொன்னடா. இனிமே இந்த கவலைய விட்டுட்டு என் வேலைய மட்டும் பாக்குறேன். Thanks மச்சா.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.